கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு நம்ம உடன்குடியும் சண்முகமும் சேர்ந்து கோவிலுக்கு வர்ற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. அவங்க தான் வந்துட்டு நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க இல்லையா, அதை வந்துட்டு சாமி முன்னாடி கொண்டு போய் சாமி இதை வந்துட்டு என் தங்கச்சிக்காக வாங்கியிருக்கேன், அப்போ சாமி பாதத்தில் வச்சு வேண்டிட்டு எடுத்துட முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, பேசாக பண்ணிடலாம், நீங்கள் அதுக்குள்ளேயும் அம்மனுக்கு போட வேண்டிய நகையெல்லாம் எடுத்து கொடுத்துட்டிங்கன்னா அதை வந்துட்டு அம்மனுக்கு சாத்திடலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு நகையை ஐயர்கிட்ட கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் சவுந்தரபாண்டியமும் பாண்டியம்மாவும் வந்துட்டு ஒளிஞ்சு நின்று தான் பார்க்குறாங்க. இல்லை போயிட்டாங்க வா அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக வர்றாங்க. வந்ததும் சவுந்தரபாண்டி அந்த பூசாரி கிட்ட மெதுவாக பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன ஓடுது இன்னைக்கு என்ன அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க கேப்பில் திடீர்னு வந்துட்டு பாண்டியம்மா யாருக்கு தெரியாமல் அந்த வயிறு அட்டிகை இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் நகையோட நகையாக வந்துட்டு கலந்து வச்சுட்டு குடுகுடுன்னு ஓடியாந்துடுறாங்க. சொல்லுங்க என்ன வேண்டிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பூசாரியை கேட்க, என்னத்தை வேண்டாம் எல்லாத்தையும் தான் நான் வேண்டிக்கிட்டு இருக்கேனே, இதில் நீ உங்ககிட்ட சொல்லி என்னத்தை தனியாக வேண்டாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லையா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக சவுந்தரபாண்டி பிளானெல்லாம் முடிச்சுட்டு இந்த தெக்க நகன்றாங்க. பாண்டியம்மாளும் எலே இனி வந்துட்டு ஆட்டம் ஆரம்பம்லே அப்படின்ற மாதிரி சொல்ல, இனிதான்க்கா இந்த சவுந்தரபாண்டியோட முழு ஆட்டத்தை பார்க்க போகிறாங்க, என்கிட்ட இருந்தால் எல்லாத்தையும் பறிக்கிறாங்க, அவனோட மானத்தை நான் வாங்குறேன் பாரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யோசிச்சுட்டு இருக்கா. அதே சமயத்தில் இதெல்லாம் தெரியாமல் உடன்குடியும் சண்முகமும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. பூசாரி ஐயாவும் இங்கே நடந்தது எதுன்னு தெரியாமல் அந்த நகையெல்லாம் வந்துட்டு சாமி முன்னாடி வச்சு வேண்டியிருப்பாங்களே அதை அப்படியே வந்துட்டு சண்முகத்துக்கிட்ட கொடுக்க சண்முகமும் உடன்குடியும் அந்த நகையை எடுத்து பைக்குள்ளே வச்சுட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு சவுந்தரபாண்டி போலீஸ்க்கு கால் பண்ணுற மாதிரி வந்துட்டு காமிக்கிறாங்க. அக்கா பார்த்தேல இனி அந்த சண்முகம் எப்படி அசிங்கப்பட்டு போய் நிற்க போறான்னு பாரு அப்படின்னு மாதிரி சொல்ல பாண்டியம்மன் சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் நீ அசிங்கப்பட்டு நின்னதுக்கெல்லாம் அவன் இதுக்கு மேலேயே அனுபவிக்கல, அவன் அசிங்கப்பட்டு ஊர்க்காரங்க முன்னாடி தலையை தொங்க போட்டு நிற்கிறத நம்ம பார்த்து ரசிப்போம்லே அப்படின்ற மாதிரி சொல்ல, விட்டுருவனாக்கா எவ்வளோ வருஷம் பகை விட்டுருவனா, அந்த சூடாமணியை ஒழிச்சு கட்டின மாதிரி இவனை ஒழிச்சு கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.